Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருதாணி செடி அப்டேட்டு. இப்போ மருதாணி செடியில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், மொட்டுகள் நிறைய வச்சுருக்கு. இது எப்படி இதோட விட்டால் செடியோட வளர்ச்சி நல்லா இருக்குமா, இல்லாட்டி இதை கட் பண்ணி விடணுமா அப்படின்ட்டு கமெண்ட்டில் போடுங்க தெரிஞ்சவங்க. ஏன்னா இதோட பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டுன்னா வளர்ச்சி இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால் இதை கட் பண்ணி விடணுமா என்னன்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. சிவப்பு கலரில் குட்டி குட்டியாக அதில் பல்பு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். நான் முதல்ல துளிர் தான் வருதோ சிவப்பு சிவப்பான்னு பார்த்தா, அப்புறம் பக்கத்தில் பார்த்தா தான் தெரியுது அவ்வளவும் பூ பிடிக்கிறதுக்காக மொட்டு வச்சுருக்கு. அவ்வளவுமே எல்லா கிளையிலையுமே மொட்டு இருக்குது பாருங்கள். இப்போ 2 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் செடிகள் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். அதோட தண்டு வந்து நல்லா மரம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஹைட் வச்சுக்கிட்டே போகுது. எப்படி இதை ட்ரிம் பண்ணி விட்டால் ஓரளவுக்கு நல்லா வளருமா என்னன்னு தெரில. இந்த பூக்களையும் வெட்டி விடலாமா என்னன்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. நான் பாருங்கள். ஆனால் இது நான் ஒரு தடவை கூட இன்னும் கட் பண்ணலை, இப்போ பறித்து வைக்கவே இல்லை. இனிமேல் இதை வந்து எடுத்து நம்ம அரைச்சி வச்சு பார்த்தா தான் எவ்வளவு கலர் பிடிக்குது, எப்படி பிடிக்குதுன்னு தெரியும். இது ஹேர் ஆயிலுக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி தலைக்கு தேய்க்கலாம். ப்ளஸ் ஹேர் டைக்கும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வந்து உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் மாதத்தில் ஒரு தடவையாவது இதை அரைச்சி நம்ம கையில் கால்லாம் வச்சுக்கிட்டோன்னா உடம்பு சூடு தணியும். இது வந்து ஒரு ஹெர்பல், அதாவது மூலிகை செடி. இது எல்லார் வீட்லேயுமே இருக்கலாம், வைக்கலாம். இந்த செடி வந்து வச்சா ரொம்ப நல்லது. இந்த செடி வந்து வச்சா நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடு. ஓரளவுக்கு ஃபைனான்சியல், அதாவது நல்லா ஓரளவுக்கு பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த செடி வந்து எல்லார் வீட்லேயும் வைக்கலாம். மருதாணி செடி வந்து எல்லார் வீட்லேயும் வைக்க வேண்டிய ஒரு செடி. பாருங்கள், ஓரளவுக்கு மரம் மாதிரியே ஆயிடுச்சு. சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு மீடியமான பாட்டில் தான் இருக்குது. இதோட தண்டு எவ்வளோ மரம் மாதிரி ஆகிட்டு பாருங்கள். கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சது கொஞ்சம் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. கொஞ்சம் சின்ன பாட்டில் வச்சது கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் எல்லாமே ரெண்டுமே ஹைட்டாக வளர்ந்துட்டு 2 செடி இருக்குது, 2 தொட்டியில் இருக்குது மருதாணி செடி. பாருங்கள், இந்த இலையை பறித்து வச்சு ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், இது எப்படி கலர் மருதாணி பிடிக்குதுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு. ஆனால் இலைகள் வந்து குட்டி குட்டி இலைகளாக தான் இருக்குது. மருதாணி இலைகள் வந்து சின்ன சின்ன இலைகளாக தான் வருது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மழையில் நனைஞ்சி நேற்று நைட்லேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, செடிகள் வந்து நல்லா பசுமையாக இருக்குது பார்க்க.
நம்ம எவ்வளோ தான் உரம் போட்டாலும் மழை தண்ணியோட இது வந்து வராது. சத்துக்கள் வந்து அதில் அதிகமாக இருக்குது மழை தண்ணியில். பாருங்கள், அந்த மொட்டு எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள், அழகாக நிறைய கொச்ச கொச்சான்னு நிறைய பிடிச்சிருக்கு. ஒரு பிரான்ச்லேயே நிறைய பிடிச்சிருக்கு. Okay, thank you. Happy gardening.